ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. நான் உங்க வீராணம் எஸ் சபரி. ஆண்டாள் திருவடிகளே சரணம். இப்ப நீங்க பாக்குறது ஸ்ரீரங்கத்துல கண்ணாடி அறை சேவையில இருக்கிற அந்த ஆண்டாள் தான்.
இன்னைக்கு மார்கழி இருபதாம் நாள். இதுக்கு முன்னாடி பாசுரங்களோட கொலுவை நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்க பார்த்துக்கலாம்.
இந்த பாசுரம் நப்பின்னையோட கடைசி பாசுரம் அப்படின்றதுனால நப்பின்னைய கல்யாணம் பண்ணிக்கிறதே இந்த பாசுரத்தோட சிறப்பு அலங்காரமா வச்சிருக்காங்க. கண்ணன் ஏழு ரிஷபங்களை அடக்கி நப்பின்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு ஆழ்வார்கள்லாம் எழுதியிருக்காங்க. அதனால ஏழு ரிஷபங்கள், அதாவது ஏழு காளமாடுகளை அடக்கி நப்பின்னைய கல்யாணம் பண்ணிக்கிற அந்த பாசுர அலங்காரம் தான் இப்ப நீங்க பாக்குறது.
கண்ணாடி அறை சேவையில் இருக்கிற அந்த உற்சவரையே நப்பின்னையா அலங்காரம் பண்ணியிருக்காங்க. கண்ணன் வந்து இந்த ரிஷபங்களை அடக்கின உடனே ஆண்டாள் கையில மாலையை ரெடியா வச்சிருக்காங்க. கண்ணன் அந்த மாலையை வாங்கி நப்பின்னைக்கு போட்டு அந்த நப்பின்னையோட திருக்கல்யாண காட்சியை தான் இந்த பாசுர அலங்காரத்துல அலங்காரமா வச்சிருக்காங்க.
இப்போ நீங்க பாக்குறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அலங்கரிச்சு வச்ச கொலு. இப்போ நீங்க பாக்குறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அலங்கரிச்சு வச்ச கொலு. ஒவ்வொரு வருஷமும் ஒரு சின்ன சின்ன மாற்றத்தை ஏற்படுத்தி அவ்வளோ அற்புதமா செஞ்சுட்டு இருக்கிறாங்க ஸ்ரீரங்கத்துல. இந்த மாதிரி பாசுரத்துல இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் கவனிச்சு ஆண்டாள் கண்ணாடி அறை சேவையில கொலுவா வச்சிருக்காங்க. நாளைக்கு அடுத்த பாசுரத்தோட கொலுல உங்களை சந்திக்கிறேன். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா.